ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மளிகை ஜாமான் எப்படி லிஸ்ட்டு போடுறதுன்னு. நம்மளுடைய சேவிங்ஸில் முக்கியமாக நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி வைப்போம். அந்த அமௌண்ட்டில் நம்ம எப்படி என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படின்ற லிஸ்ட்டு தான் இப்போ நான் ரெடி பண்ணுறேன். நிறையா பேர் சொல்கிறாங்க, மளிகை ஜாமானுக்கு எங்களுக்கு அதிகமான அமௌண்ட் வந்து எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது, என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படின்றதே எங்களுக்கு தெரியாமல் போயிடுது. கடைக்கு போனோம்னா நிறைய திங்ஸு நாங்கள் தேவையில்லாததையும் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனல் பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை, பெல் பட்டன் ஆல் கொடுங்க. ஓகே, இப்போ நான் வந்துட்டு என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத நான் எழுதியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு டைரியிலையோ நோட் பண்ணி வச்சுட்டு என்ன இருக்குது என்ன இல்லை ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே இருக்குது நான் கொடுத்துருக்க லிஸ்ட்டு படி எழுதி வச்சுக்கோங்க ஒரு டைரியில். அப்புறமா வந்து உங்களுக்கு எதெல்லாம் தீந்து போகுதோ அப்போ வந்து இந்த இடத்துக்கிட்டெல்லாம் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கடைக்கு போகும்போது நீங்கள் இந்த பொருளை வந்து டக்குன்னு எடுத்து எழுதிட்டு போகிறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்க வாங்க, இப்போ நான் வந்துட்டு மசாலா பொருட்கள் என்னென்னலாம் எழுதியிருக்கேன்னு பாருங்கள். கடுகு, சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம், மல்லி, தனியா, வரமிளகாய், பெருங்காயத்தூள், புளி, பூண்டு, இது எல்லாமே மசாலா பொருட்களில் எழுதியிருக்கேன். இதில் எவ்வளோ கிராம் வேணும் அப்படின்றத நீங்களேவும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு எவ்வளோ வேணும் அப்படின்றத நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொடி வகைகள் என்னென்ன பொடி அப்படின்றத பார்ப்போம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா பொடி, இட்லி பொடி, ஃப்ரை சில்லி பவுடர். ஒரு சில பேர் வந்துட்டு சிக்கன் சிக்கன் போடுறதுக்கு, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு, ஃபிஷ்ஷு வந்து சில்லி போடுறதுக்கெலாம் வந்துட்டு பொடியாகவே ரெடிமேடாக வாங்கி போடுவாங்க. அவங்களுக்கும் இது சேர்த்து எழுதியிருக்கிறேன். இல்லை நான் மிளகா வாங்கி வா நான் பொடியாக அரைச்சிக்குவேன் அப்படின்னா வரமிளகா சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகத்தூள், மிளகுத்தூள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்குவீங்க அப்படின்னா இந்த சீரகமும் இந்த மிளகும் நீங்கள் கூட்டி இப்போ ஐம்பது கிராம் வாங்குற இடத்துல கூட ஐம்பது கிராம் வாங்கி வச்சிங்கன்னா வீட்லேயே சீரகத்தூள் மிளகுத்தூள் ரெடி ஆகிடும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, கொள்ளு, உளுந்து. உளுந்து வெள்ளை உளுந்தும் சில பேர் வாங்குவாங்க, சில பேருக்கு கருப்பு உளுந்து போட்டால் தான் பிடிக்கும். அதனால் நான் வேணும் இதில் வந்துட்டு எல்லாமே எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, தட்டாம்பயிறு, பொட்டுக்கடலை, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு. வெள்ளை கொண்டக்கடலை போட்டு சில பேர் வந்துட்டு குருமா மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி போடுவாங்க. இதுக்கெல்லாம் வெள்ளை கொண்டக்கடலை வாங்குவாங்க. நானுமே வெள்ளையும் கருப்பும் எப்போதுமே வாங்கி வச்சுக்குவேன். கருப்பு கொண்டக்கடலை போட்டு நான் குழம்பு வைப்பேன். வெள்ளை கொண்டக்கடலை போட்டு குருமாவும் பிரியாணியும் செய்வேன். சரிங்களா? அதனால் எல்லாமே நான் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் லிஸ்ட்டில் நோட் பண்ணிக்கலாம். நிலக்கடலை, பச்சை பட்டாணி, மொச்சப்பயிறு இது எல்லாமே வந்து பருப்பு வகைகளில் எழுதியிருக்கேன். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு வகைகள். நம்மக்கிட்ட கோதுமை மாவு, கோதுமை மாவு சில பேர் வந்துட்டு ரேஷனில் கொடுத்த கோதுமையை கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்துட்டு கடையில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இது எழுதியிருக்கேன். சரிங்களா? கோதுமை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, பஜ்ஜி மாவு, கார்ன்ஃப்ளவரு, அப்புறம் ராகி மாவு, இது எல்லாமே மாவு வகைகள். டிஃபன் ஐட்டம்ஸ், டிஃபன் செய்கிறதுக்காண்டி சில பேர் வந்து நம்ம ரவை, சம்பா கோதுமை, அவல், சேமியா, ராகி சேமியா இதெல்லாம் வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கம்பு சேமியா, இதுலேயே நிறைய இருக்குது சேமியா வகைகள். சரிங்களா? இதெல்லாம் நம்ம டிஃபன் செய்கிறதுக்காண்டி வாங்குவோம். சில பேர் தோசை இட்லியே சாப்பிட்டு நம்மளுக்கு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்றதுக்காக நான் டிஃபன் ஐட்டம்ஸும் எழுதியிருக்கிறேன். இது தவிர இங்கே எண்ணெய் வகைகள், என்னென்ன எண்ணெயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்? கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தீப எண்ணெய், வீட்டுக்கு திரி தீபம் ஏற்றுறதுக்கு, ரீஃபண்ட் ஆயில், அப்புறம் நெய், இது எல்லாமே வந்து எண்ணெய் வகைகள். சரிங்களா? இதில் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறதுக்காண்டி எல்லாத்தையுமே நான் எழுதியிருக்கேன். இது போக சில பேர் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டில் வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக பாடி இருக்குது அப்படின்னா விளக்கெண்ணையும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. நான் அதை எழுதலை, உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இனிப்பு, உப்பு, நம்ம வந்துட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, தூளுப்பு, கல்லுப்பு, இது எல்லாமே வந்து இதில் சேர்ந்துக்கிறோம். நாங்கள் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் குழந்தைங்கள்லேருந்து நாங்கள் எல்லாருமே நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்குவோம். சர்க்கரை வந்துட்டு யாரும் எது ஸ்வீட் செய்ய போகிறோம் இல்லை யாரும் வெளியிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் நாங்கள் டீ போட்டு குடிக்கிறதுக்கு, ஏன்னா சில பேர்த்துக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு சர்க்கரை போட்டால் தான் பிடிக்கும். அதனால் ரெண்டுமே எங்கள் வீட்டில் வச்சுப்போம். வெல்லம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாரும் ஏதாவது ஃபெஸ்டிவல் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம், அப்புறம் இல்லை அப்படின்னா இது பணியாரம் செய்ய போகிறோம் அப்படின்னா கருப்பட்டி வெல்லம் யூஸ் பண்ணுவோம். அது இப்போயும் எங்கள் வீட்டில் எப்போதுமே இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா பொருட்கள். பிரியாணி மசாலா பொருட்கள் வந்து பட்டை, கிராம்பு, கசகச, பிரியாணி இலை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, மராட்டி மொக்கு, ஜாதிப்பத்திரி, சுக்கு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது தான். இருபது கிராம் பத்து கிராம் வாங்கினாலே போதுங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதத்துக்கு நாளாக யூஸ் பண்ணிக்குவேங்க. பத்து பத்து கிராம் தான் எல்லாமே நான் வாங்குவேன். ஆனாலும் அது எனக்கு ரெண் எப்படி ஒரு குறைஞ்சது மூணு நாலு மாதத்துக்குனாலும் இது எல்லாமே யூஸ் ஆகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம், திராட்சை, இது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கலாம். இது எல்லாமே எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் போகும்போது சேர்த்து வாங்குறதுக்கு தான் இதுவும் எழுதியிருக்கிறேன். இதே நம்ம வந்துட்டு பாயாசத்துக்கு போடுவோம், சில நம்ம ஊற வச்சு சாப்பிடுவோம். எல்லாமே வந்துட்டு நம்ம மளிகை கடையில் வாங்கிக்கிறதுக்காண்டி இந்த லிஸ்ட்டு.
அப்புறம் டீ ஐட்டம்ஸ், டீ தூள், காப்பி தூள், ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, இது எல்லாமே நம்ம டீ க டீ போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுங்க. சில பேர் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு போட்டு குடிப்பாங்க, சில பேர் டீ தூள் யூஸ் பண்ணுவாங்க. காப்பி தூள் வந்துட்டு டப்பாவாக வாங்கிடாதீங்க. பாக்கெட்டில் ரெண்டு ரூபா பாக்கெட்டு, அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும், அது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டி சேராமல் இருக்கும். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ஜாமான்கள், சூடம், ஊதுபத்தி, சாம்பிராணி, தீப்பெட்டி, சந்தனம், குங்குமம், விபூதி, பச்சைக்கற்பூரம், இது எல்லாமே பூஜை சாமான்கள். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வகைகள். அரிசி வகைகளில் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, பிரியாணி அரிசி, பச்சரிசி. சில பேர் வந்துட்டு இட்லி அரிசி நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் வாங்கிக்கலாம். பிரியாணிக்கு தனியாக நம்ம அரிசி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற பட்சத்தில் பிரியாணி அரிசி, சீரக சம்பா அரிசி எல்லாமே இந்த பிரியாணி அரிசின்னு அதான் காமனாக எழுதிட்டே நீங்கள் என்ன அரிசி வாங்குவீங்களோ பிராண்டை அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி, வெண்பொங்கல் இந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு பச்சரிசி யூஸ் பண்ணுவோம், அதையும் நான் எழுதியிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு வகைகள், குளியல் சோப், துணி சோப், பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சோப்பு அல்லது லிக்யூடு, அப்புறம் சாம்பு, சீயக்காய், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, கம்ஃபோர்ட், துணி powder, washing machine liquid, Dettol, Lysol, Harpic, bleaching powder, napkin, அப்புறம் பேபிஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற பேம்பர்ஸ் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுறோம்ல அது எல்லாமே சேர்த்து நான் இங்கே லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன சோ இதுலேயுமே வந்துட்டு மொத்தமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? மொத்தமாக ஒரு நாலு சோப்பு சேர்ந்து ஒரு ரேட்டு அந்த மாதிரி இருக்கும். அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே வந்துட்டு மிச்சமாகும். பாத்திர சோப்புலாம் பத்து ரூபாய் இருபது ரூபாயில் இருக்குது, அதுவும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது போக உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதர பொருட்கள் வேறு எதுவும் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ஸு, குழந்தைங்களுக்கு விக்ஸு வாங்குவோம். அப்புறம் ஜெண்டு பாம், இந்த மாதிரி ஏதாவது நம்ம பெயின் கில்லர் இந்த மாதிரி வாங்கணும்னா அதுவும் வாங்கிக்கலாம். அப்புறம் பிஸ்கட் வாங்குவோம். அப்புறம் ஊறுகாய், noodles, pasta, face wash cream, அப்புறம் சாஸு, டொமேட்டோ சாஸ் ஏதாவது வாங்குறது, கோலப்பொடி, மெழுகுவர்த்தி, இது எல்லாமே நம்ம மளிகை கடையில் வாங்கக்கூடிய பொருட்கள் தான். எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாம் உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்டு போக உங்களுக்கு வேறு ஏதாவது இது வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே உறவுகளே, இது ஒவ்வொரு வட்டமும் நீங்கள் கால் என்ன உங்களுக்கு தீர்ந்து போச்சோ, இப்போ கசகசா தீர்ந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடிக்கடி நீங்கள் கடைக்கு போகிறத ரொம்பவே தவிர்த்துருவீங்க. இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க பட்சத்தில் அதிகமாக சேமிக்க முடியும் நம்மளால். அடிக்கடி கடைக்கு போனீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் பணத்தை சேமிக்கவே முடியாதுங்க. மொத்தமாக இந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு நமக்கு இந்த பொருட்கள் எல்லாமே வரும்.
எதையுமே வந்துட்டு நம்ம ரொம்ப சிக்கனமாக யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. அதுக்காண்டி ரொம்ப கஞ்சப்பட வேண்டாம். கடுகு சீரகம்லாம் போடும்போது சின்ன ஸ்பூன் வச்சு எடுத்து போடுங்க. அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுட்டு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு டைரியோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து புது புது வீடியோவாக போடவிருக்கிறேன். கண்டிப்பாக பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.